உதவி, அந்த உதவி கரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த உதவி என்பது, அதாவது கற்றலுக்கு கற்பித்தலுக்கு செய்கின்ற இந்த உதவி என்பது உண்மையில் செய்கின்ற உதவிகளில் மேலான உதவியாக இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏனென்றால் கல்விக்கு நாங்கள் செலவிடுவது அது செலவு அல்ல, அது ஒரு முதலீடு. ஆகவே எதிர்வரும் காலங்களில் இந்த உபகரணங்களை பயன்படுத்தி உங்களுடைய பிள்ளைகள் சிறந்த கல்விமான்களாக வருவதற்கு இந்த உதயம் விழிப்புணர்வு சங்கமும் ஒரு பங்களித்துள்ளது என்ற அடிப்படையில் அவர்கள் நன்றி கூறி பாராட்டப்பட வேண்டியவர்கள். இதே வேளையில் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து இந்த உதவியை பெற்றுத்தந்த எங்களுடைய ஆசிரியர், சிரேஷ்ட ஆசிரியர், முன்னாள் தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் இவ்வாறதொரு ஒரு பாதிக்கப்பட்ட பகுதிக்கு கொடுக்க சொன்னதை எங்களுடைய சங்கத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த மனப்பாங்கு உண்மையில் பாராட்டப்படத்தக்கது. ஆகவே அவருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேணும். அதே நேரத்தில் இந்த உதவி செய்ய வந்த அந்த புலம்பெயர்ந்து இருக்கின்ற கஷ்டத்தின் மத்தியில தான் அவர்களும் இந்த உதவியை அவர்கள் சேகரித்து எங்களுக்காக தந்திருக்கின்றார்கள். ஆகவே உங்களுடைய பிள்ளைகள் இந்த உதவியை பெற்று சிறந்த பெறுபேறுகளை எங்களுக்கும் உங்களுக்கும் பெற்றுத்தந்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அளவுக்கு இந்த உதவிகள் அவர்களை சேர வேணும். அதற்காக நீங்கள் அவர்களை ஆற்றுப்படுத்த வேணும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்வதற்காக இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன். ஏனென்றால் இப்படியான உதவி விடயங்களை சேகரித்து உங்களை அழைத்து இப்படி ஒரு விழாவை நடாத்தி இப்படி ஒரு ஒழுங்கமைப்பை ஏற்படுத்திக் கொள்வது என்பது இலகுவான காரியம் அல்ல. டோனர்ஸ் எங்களுக்கு, அன்பளிப்பாளர்கள் எங்களுக்கு உதவியை தந்தாலும் அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி திட்டமிட்டு வெளிப்படுத்துவது என்பது கஷ்டமான விடயம். ஆகவே அந்த விடயங்களை இந்த உதயம் விழிப்புணர்வு சங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. வெள்ள நிவாரணங்களாக இருக்கலாம், பண்டிகை கால உதவிகளாக இருக்கலாம், ஏன் சாதாரண கல்வி தொடக்கம் பல்கலைக்கழக மட்டம் வரை அவர்களுக்குரிய உதவிகளை இந்த நிறுவனம் சிறப்பான வகையில் செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே உங்களுடைய பிள்ளைகள் தொடர்ந்தும் கல்வி கற்கணும், அவர்களுக்கான உதவிகளை தொடர்ந்தும் செய்வதற்கு இந்த நிறுவனத்தில் இருந்த ஆற்றல் மிக்க உறுப்பினர்கள் செயற்படுவார்கள். அதற்காக உங்கள் சார்பிலிருந்து.